அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக தமிழ்நாடு அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் உதவியாளர்கள் சங்கம் சார்பாக மாவட்ட தலைவர் பேபி தலைமையில் நான்கு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இரண்டாவது நாளாக தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். மே மாதம் கோடை விடுமுறையை முழுமையாக வழங்கிட வேண்டும், காலி பணியிடங்களை நிரப்பிட வலியுறுத்தியும், நீண்ட காலம் பணி செய்து வரும் அங்கன்வாடி பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டியும், பல்வேறு குளறுபடிகளை உருவாக்கும் டி ஹெச் ஆர் திட்டத்தை முழுமையாக திரும்ப பெற வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இரண்டாவது நாளாக தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட போது சித்தர்காடு அங்கன்வாடியில் பணிபுரியும் சித்தர்காடு நயினார் தெருவைச் சேர்ந்த ராமகிருஷ்ணன் மனைவி கிரிஜா என்ற அங்கன்வாடி பணியாளர் மயங்கி விழுந்துள்ளார். இதனையடுத்து அவரை உடனடியாக அரசு பெரியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இதனால் போராட்ட களத்தில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
இதில் எத்தனை பேர் என்ன இருக்கீங்கம்மா? யார் யார்ப்பா நீங்கள்?
எம்ஆர்பி எங்களுக்கு சொன்னாங்களா? கூப்பிடும் போது எம்ஆர்பி தான் எழுதி தான் நீங்க உள்ள வரணும்ட்டு ஏதாவது சொன்னாங்களா? எதுவுமே சொல்லலை. எல்லாம் வாழ்வாதாரத்தை இழந்து ரொம்ப கஷ்டப்படுறோம். எப்படி கஷ்டப்படுறோம்னா மனசளவுல பொருளாதாரத்துல ஒரு பக்கமா இருந்தாலும் மனதளவுல
பணியிடங்களை நிரப்பிடுக.
கொட்டும் மழையிலும்
செய்திடுக, செய்திடுக, பணி நிரந்தரம் செய்திடுக.
கொட்டும் மழையிலும் ஆர்ப்பாட்டம்.
வெற்றி நமது.
என்னன்னு சொல்லுங்க.
தமிழக அரசே, தமிழக அரசே, வழங்கிடுக, வழங்கிடுக. ரத்து செய், ரத்து செய், பணி நிரந்தரம் செய்திடுக. ஒன்றுபட போராட்டம்.
அவன் அவன் தாய்மொழியில படிக்கணும், அந்த தாய்மொழியில கற்றாலே போதுங்கிறத. அதுக்கு அடுத்தது இந்த ஆரியர்கள் எங்க இருந்து வந்தாங்க படிச்சிருக்குமா? வா இருக்கும் யாருக்கு?